பா, மில்லட் தோசை வேணுமா இல்லை கார adaidosai வேணுமா?
என்னம்மா? கார adaidosai பண்ணுறியா?
ஓகே, கார adaidosai பண்ணலாமா? அதுக்கு தேவையான பொருட்களுங்க. அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் கொடுத்துருக்கிற இந்த மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் அரைச்சி வச்சுக்கணுங்க. அரைச்சிட்டு இந்த பதத்தில் அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கிரைண்டரில் மாவை போட்டு விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாசம் செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த தோசையை கொடுத்து பாருங்கள், இன்னும் வேணும் வேணும் வேணும்னு கேட்பாங்கங்க.